Gettimelam சீரியலில் நேற்று மகேஷ் வந்து முரட்டிய நிலையில் சத்யா மகேஷ் மேலே செம்ம கடுப்பில் இருக்கிறாரு. இதுக்கடுத்து சுப்பிரமணி கிட்ட வாக்குவாதம் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. எங்கேயோ இருந்தால் சந்தோஷமாக சரக்கடிச்சோமா தூங்கினோமான்னு இருந்தேன், இங்கே கொண்டு வந்து என்னை மாட்டை விட்டு இந்த அம்மா கிட்டலாம் என்னை திட்டு வாங்க வைக்கிறியா, இதெல்லாம் தேவையா அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஒரு பாட்டில் உடஞ்சி விட அங்கேருந்து லக்ஷ்மி சத்தம் கேட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்து பார்த்துட்டு சுப்பிரமணிய பயங்கரமாக திட்டுறாங்க. அப்பா மாதிரி இருக்கீங்க, நீங்களும் அவங்க கூட சேர்ந்து சரக்கு அடிக்கிறீங்களே, உங்கள் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வந்து இந்த அஞ்சலி பண்ணுற அட்டகாசம் இருக்கே அப்படின்னு கண்டபடி வாய்க்கு வந்ததெல்லாம் திட்டுறாங்க. இதுக்கடுத்து அஞ்சலி வராங்க. ஏற்கனவே அம்மா என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க, இதெல்லாம் செய்யாத, இதெல்லாம் உனக்கு தேவையான்றாங்க. அம்மா ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணுறாங்க, ஒரு பக்கம் அந்த மகேஷ் வந்து பிரச்சனை பண்ணுறான். இங்கேயாவது நம்ம கேரேஜில் நிம்மதியாக வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தா கடைசியில் நீயும் இப்படி இருக்க, இப்படிப்பட்ட ஒரு ஆளே எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி அந்த பாட்டிலை தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. பதிலுக்கு சத்யாவும் அந்த பாட்டிலை தூக்கி போட்டுட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. அதுக்கப்புறமா நம்ம சுப்பிரமணி அவரை வந்து சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வராரு. இதை அடுத்து அடுத்த நாள் அந்த மாதிரி அஞ்சலி சத்யா ரெண்டு பேருமே சேர்ந்து கேரேஜுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போகிறாங்க. அந்த கடையில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, ஒருத்தர் வந்து காருக்குள்ளே ஒரு குழந்தைய உட்கார வச்சுட்டு கடையில் வந்து பொருள் வாங்கிறதுக்காக உள்ளே வராரு. அப்போ ச அந்த காருக்குள்ளே வந்து குழந்த மாட்டிக்குது. இதனால என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் எல்லாருமே சங்கடப்படுறாங்க. எப்படி எப்படியோ திறந்து பார்க்குறாங்க. ஆனால் உள்ளே வந்து மூச்சு திணறி குழந்தை வந்து அழ ஆரம்பிச்சிடுது. இந்த நேரத்தில் வந்து சத்யா சாதுரமாக செயல்பட்டு அந்த குழந்தைய காப்பாற்றி கொடுக்குறாரு. இதை அடுத்து குழந்தையோட அப்பா காப்பாற்றினதுக்கான பணத்தை வந்து சத்யாட்ட கொடுக்க, உங்கள் குழந்தை உயிரை காப்பாற்றினதுக்கு பணத்தை தருவீங்களா, அதெல்லாம் வேண்டாம், உங்கள் உயிரை குழந்தையோட உயிரை நல்லபடியாக காப்பாற்றினதே எனக்கு சந்தோஷம்தான், இந்த பணத்தை யாராவது இல்லாதவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி சத்யா சொன்னதை கேட்டு அஞ்சலிக்கு சத்யா மேலே ஏதோ ஒரு நல்ல அபிப்பிராயம் வருகிறது. மறுபக்கம் துளசி வெற்றி ரெண்டு பேருமே அம்மாவை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வராங்க. வீட்டில் லக்ஷ்மி மூஞ்ச தூக்கி வச்சுட்டு சோகமாக இருக்கிறத பார்த்த துளசி, என்னமாச்சு, ஏன் இப்படி சோகமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே லக்ஷ்மி, இந்த அஞ்சலியால் தான் நான் இப்படி இருக்கேன், அவ நம்ம சொல்கிறத கேட்கவே மாட்டேங்கிறா, பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு இருக்கிறா, புள்ளத்தாச்சி பொண்ணுக்கு எதுக்கு இந்த கேரேஜு மிஷின்னு இந்த வேலையெல்லாம், எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா, இவ ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னா அந்த மகேஷ் வேற நேற்று எனக்கு ஃபோன் பண்ணி அவளுக்கு செக்கப்பு இருக்கு, அவளை அனுப்புங்க, அவள் ஃபோனை எடுக்கலன்னா என்ன பண்ணுவேன்னு தெரியாதுன்ற மாதிரி மிரட்டுறான். ஆனால் இவகிட்ட சொன்னால் அதெல்லாம் எனக்கு பார்த்துக்க தெரியும், இந்த கேரேஜ் விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்கன்னு சொல்கிறா.
எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. எல்லாத்துக்குமே காரணம் உங்கள் அப்பா அனுப்புனாருன்னு ஒருத்தன் இங்கே வந்து உக்காந்துட்ருக்கான் சுப்பிரமணி. அவனை பார்த்தாலும் எனக்கு பிடிக்கல. இப்போ புதுசாக ஒருத்தன் வந்திருக்கான் சத்யா, அவனை பார்த்தாலும் எனக்கு பிடிக்கல. ரெண்டு பேரை பார்த்தாலுமே எனக்கு அவ்வளோ கோவமாக வருது. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது துளசி. இவங்க ரெண்டு பேரையும் அனுப்பிட்டு அந்த கேரேஜ் அவன் மூடிட்டு குழந்தை பிறக்கிற வரையும் அவன் வீட்டில் இருக்கட்டும். இந்த மகேஷ் பையில நினச்சாலே எனக்கு பயமாக இருக்குது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து இந்த சத்யா கூட வந்து அவன் சண்டை போட்டுட்டு போயிருக்கான். இந்த கேரேஜை மூடுன்னு அவன் பெரிய பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான். இதுக்கு இவங்க அண்ணன் முருகனும் உடந்தையா இருக்கான் அப்படின்னு வாய்க்கு வந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. உடனே அம்மா அஞ்சலி பற்றி தான் உங்களுக்கு எல்லாம் தெரியும்ல, அவள் பிடிச்ச மயிலுக்கு மூணு காலன்னு தான் இருப்பா, நான் அவகிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேரேஜுக்கு வராங்க. கேரேஜில் வந்து அஞ்சலி கிட்ட வந்து, ஏன் அஞ்சலி அம்மா சொல்கிறத நீ கேட்க மாட்டியா? அம்மா தான் கேரேஜ் எல்லாம் வேண்டாம் ரொம்ப நாள் சொல்லலை அஞ்சலி, உனக்கு குழந்தை பிறக்கிற வரைக்குமாவது நீ கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அதில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா இந்த மகேஷ் சும்மா இருக்க மாட்டான் தெரியும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா இந்த கேரேஜை மூடுற பற்றி மட்டும் தயவு செய்து பேசாத அக்கா. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைக்கா. எல்லாமே நம்ம நினைக்கிறது தான். என் குழந்தைய எனக்கு நல்லபடியாக பார்த்துக்கவும் தெரியும், நல்லபடியாக பெற்றெடுக்கவும் தெரியும். தயவு செய்து நீயும் அம்மா மாதிரியே கேரேஜை மூடு கேரேஜை மூடுன்னு சொல்லாதக்கா, தயவு செய்து இதை விட்டுருக்கா அப்படின்றாங்க. இதை அடுத்து மறுபடியும் அவங்க துளசி வந்து சுப்பிரமணி கிட்ட எல்லாமே உங்களால் தான் வந்தது, அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு தெரிஞ்சும் நீ கேரேஜ் எல்லாம் பண்ணு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நல்லாவே இல்லை, நீங்கள் தயவு செய்து கிளம்புங்க அப்படின்னு சொன்ன உடனே சுப்பிரமணி வந்து என்ன சொல்கிறாரு, அதெல்லாம் முடியாது, நான் என்னுடைய ஃப்ரெண்டு சிவராமன் வந்து இந்த வீட்டை பார்த்துக்கணும், இந்த மாதிரி அந்த குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு என்னை அனுப்பியிருக்காரு. என்னோட நண்பன் சொன்னதை தான் நான் கேட்பேன், நான் எப்பயுமே அஞ்சலிக்கு சப்போர்ட்டாக தான் இருப்பேன் அப்படின்னு அவர் தீர்க்கமாக சொல்லிடுறாரு. இதுக்கு அடுத்து துளசி வந்து அப்பா எப்படி இருக்காரு, அப்பா ஏன் வரமாட்டேங்கிறாரு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அப்பா ஒரு கேஸ் விஷயத்தில் இருக்காரு, இங்கே வந்தால் பிரச்சனை, அதனால தான் அவர் தலைமறைவாக இருக்காரு, கொஞ்சம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்கிறாங்க. வெற்றி சுப்பிரமணி சத்யா ரெண்டு பேருக்கிட்டமே நல்லா ஜாலியாக பேசுகிறாரு. அப்போ அவங்களோட கேரக்டரெல்லாம் அவரை புரிஞ்சுக்கிறாரு. இதை அடுத்து கிளம்பும் போது நம்ம துளசி கிட்ட சொல்கிறாரு, சுப்பிரமணி அவரை பார்த்தாலும் சத்யாவை பார்த்தாலும் நிச்சயமாக நல்லவங்க மாதிரி தான் தெரியுது, அவளோட இஷ்டப்படி தான் அவள் கேரேஜை தொடர்ந்து நடத்தட்டுமே, நீ ஏன் அவளை வந்து டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்க, அதெல்லாம் விட்டுரு, அவள் பார்த்துப்பா, நான் வந்து எதுவும் சொல்லலை அப்படின்ற மாதிரி ஒரு ஜாலியாக பேசுகிறாரு. இதோட இந்த எபிசோடு முடிஞ்சிருக்கு. அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி உங்கள் ஆதரவை தெரிவிங்க. நன்றி.